அங்கமா ம் ம் மாச கடைசி தானைய முடிஞ்சிருச்சு அதுக்குனே ஏன் ஆளுகளையே பிடிப்பியா வாரம் வாரம் உங்களுக்கு மாமல் கொடுக்கறல இது பத்தாதுன்னு மாசத்துக்கு ஒரு தடவை ஓசிலே உங்களுக்கு பால் பாயாசத்தோட விருந்து ஓகே மல்கோவா ஓ ஆளுங்க எனக்கு தெரியாது மாமோய் இந்த மல்கோவாவை சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்காத மாமோய் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் பவர்ஃபுல் போஸ்டிங்ல இருக்கிற பத்து பேரை என் பர்மனன்ட் கஸ்டமரா வச்சிருக்கேன் ம் ஐயா இந்த வர மாமூல் யோ கான்ஸ்டபிள் தரந்து எஸ் சார் யோ இதுக்குள்ள எங்க இருந்து அப்படிச்ச பார்த்தா அப்பாவிக மாதிரி தெரியுது மூஞ்ச பார்த்தாலே எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கணும் அதான் அதுதான் போலீஸுக்காரனுக்கு அழகு புரிஞ்சுதா உன் பேர் என்னப்பா உன் சார்லாமா நீ எந்த ஊரு கன்னியாகுமரி நீங்க ரெண்டு லவ் பண்றீங்களா உங்களுக்கு இந்த ஸ்டேஷனை விட என் வீடு பாதுகாப்பா இருக்கும் மாமாவை நீ என்ன சொல்ற அதான் அழைச்சிட்டு போன சொல்றேன்ல வாங்க போதோ யாருங்க இவங்க நம்மளோட சீப் கெஸ்ட் இவங்க இங்க இருக்கிற வரைக்கும் யாரு எந்த விஷயம் பண்ணக்கூடாது போய் மாயா வர சொல்லு மாயா இவங்களை மேல கூட்டிட்டு போ போங்க வாங்க வாங்க நீங்க ரெண்டு பேரும் இந்த ரூம்ல ஸ்டே பண்ணிக்கிங்க பக்கத்து ரூம்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க உங்க பேரு உங்க பேரு ஹோ உமா மகேஸ்வரி ஓகே குடிச்சிட்டு வாங்க சாப்பிடல உம் இது ரொம்ப ஆபத்தான இடம் நாம சீக்கிரமா இங்க இருந்து இங்க இங்கிருந்து எங்கயும் போக முடியாது இப்போதைக்கு நமக்கு இதுதான் ரொம்ப பாதுகாப்பான ஆகிடும் நீ ஈஸியாக செடிட்ட இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேல நம்பிக்கை பயம் தானா போயிடும் நான் சென்னை வந்துட்டேன்ப்பா உமாவை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுவோம்ப்பா ஆ ஓகே அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்கப்பா சரி வச்சிடுறேன்ப்பா

சரி இப்ப நான் தங்கிருது? தங்குறது என்னது முன்னப்பின தெரியாத பையன் கூட எல்லாம் எப்படி தங்குறது சரி நீ ஏதோ சொல்றேன்னு தங்குற எஸ்கியூஸ் மீ ஹ்ம் ஏனி ஹெல்ப் இதெல்லாம் ஒரு ஹெல்ப்பும் தேவையில்ல தேவைப்பட்டா நானே கூப்பிடுறேன் நக்கல் புடிச்சவ போல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் கீழ படுத்தல எனக்கு பலத்த இல்ல மேல படுத்தாதான் எனக்கு தூக்கமே வரும் ஐ மீ மேட்ட மேல படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரணும் சொல்கிறேன் என்ன தூக்கம் வரலையா இப்படி ஒரு வயசு போன பக்கத்துல இருந்தா தூக்கம் வருமா எப்படி தூக்கம் வரும் சரி கண்ணமோடு தூங்க வைக்கிறேன். உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது நீ ஒருத்தரை லவ் பண்ற நீ யாரையோ லவ் பண்ற ஆனா விதி உங்க ரெண்டு பேரும் சேர்த்து இங்க கூட்டிட்டு வந்துருச்சு பெட்டர் நான் என்ன நினைக்கிறேன்னா நீங்க ஊருக்கு போறதான் நல்லது நான் ஊருக்கு போனேன் எங்க அப்பா என்ன கொண்டுடுவாரு வர

நான் யாரும் தெரியும் இல்லை கதாசிரியர் கதா கண்மணிதாசன் அப்படின்னா அந்த சினிமா உலகமே அப்படி திரும்பி பார்க்கும் இன்னைக்கு இருக்கிற தமிழ் பட உலகம் நல்ல கதாசிரியர் தெரியிருக்கு அதுக்குத்தான் இந்த கதா கண்மணிதாசன் தான் நான் சொல்லுவேன் நீங்கள் காலத்தில் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க தம்பி வாங்க உட்காருங்க உட்காருங்க பரவாயில்ல ம் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா ரெண்டு நாள் ரெண்டு நாள் தான் நீங்கள் எங்கள் தங்கவேன்னு இஸ்மாயில் என்கிட்ட சொன்னான் ரெண்டு நாளுங்கிறது உங்கள் அகராதியில் எவ்வளவு நாள்னு தெரிஞ்சுக்கலாமா ஆ என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி லுக்கு விடுறீங்க ஆ அது வண்டி என்ன வந்து வந்துடும் வந்ததையே சொல்லிகிட்ருக்குறீங்க எப்போ இங்கே இருந்து போகிறதா உத்தேசம் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்க என்ன நான் சொன்னது கருண்தானே ஆப்பா இந்த கண்மணிதாசன் யாராலேயே மத்த முடியாது ஒருவருடைய முகத்தை பார்த்த உடனே அவனுடைய அகத்தில் உள்ளதை அப்படியே சொல்லிவிடுவான் இந்த கதா கண்மணிதாசன் புரியுதா ஹலோ உங்களை தான் உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன் பதிலாக சொல்லாமல் இருந்தால் எப்படி வந்து

ஸ்மயிலுடைய அண்ணன் பையன் பேர் சுப்பிரமணியம் அக்கா பொண்ணு பேர் எஸ்தரு ஆஹா ஒரே உள்ளாட்டு குழம்பலாம் இருக்குதே ஓ ஜீசஸ் அல்யா மொரு இத்தனை நாளாக என்ன ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்க பரட் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடணும் பேச்சை கூட பேச்ச அப்படிலாம் சொல்லாதீங்க சார் எங்கள் ப்ராப்ளத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன முடியும்னு நீங்களே சொல்லுங்கள் முதல்ல உன் ப்ராப்ளம் என்னன்னு என்கிட்ட சொல்லு நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா ஒரு காரில் வந்தேன் இவன் இவ ஃப்ரெண்டோட ஒரு காரில் வந்தா நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரே காரில் வரும்போது தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிச்சு அதில் நாங்கள் ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சிட்டான் அதுக்கப்புறம் இப்போது அவன் இல்லை பொறோடையும் நான் அவன் இல்லை பொறோடையும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே இருக்கேன்

Oh. Um...